உப்புக்கு வந்த சோதனை அதிசயித்த குரு. ஒரு கிராமம் ஒன்றிய சிறு ஆசிரமத்தில் பரமார்த்தர் என்னும் குரு இருந்தார். அவருக்கு 5 சீடர்கள் உள்ளனர். அவர்கள் யாவருமே அடிமுட்டாள்கள். எந்த ஒரு காரியத்தும் முட்டாள்தனமாகவே செய்வார்கள். முட்டாள்தனமான காரியங்களால் சில சமயம் ஏமாந்தும் போவார்கள். இப்படித்தான் ஒரு நாள் அனைவருக்கும் தல யாத்திரை செல்வதற்காக ஆயத்தம் செய்து கொண்டிருந்தனர். உணவை சமைத்து எடுத்து செல்ல எண்ணி பரமார்த்தர் குரு ஒரு சீடனை அழைத்தார். அவனிடம் சிறிது பணமும் துணிப்பையும் கொடுத்து, நீ சந்தைக்கு சென்று சமையலுக்கு தேவையான சுத்தமான உப்பு வாங்கி வா என்று அனுப்பினார். சீடனும் சரியான செல்லானான். வழியில் ஆற்றை கடந்து சந்தைக்கு சென்றடைந்தான். அங்கு ஒரு கடைக்கு சென்று சீடன், ஐயா, சுத்தமான உப்பு இருக்கிறதா என்றான். கடைக்காரர் உப்பை அளந்து எடுத்து சீடன் பையில் போட்டு கொடுத்தார். உப்பை பார்த்தும் சீடன், இது சுத்தமானதானா என வினாவினான். இதை கேட்ட கடைக்காரர், ஐயா, உப்பில் சுத்தமானது சுத்தமற்றது என்று இல்லை, உப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும் என்றார் கோபமாக. நீ என்னை எப்படி பேசுகிறாய்? உப்பில் சுத்தமானது இருக்கிறதா என்று என் குரு எனக்கு கூறியிருக்கிறார். வேறொன்று பேசாமல் இது சுத்தமான என்று மட்டும் கூறு என்று முட்டாள்தனமாக கேட்டான் சீடன். வியந்து போன கடைக்காரர், என்ன சொன்னாலும் புரிய வைக்க இல்லாத முட்டாள் இவன் என்ன எண்ணி, ஐயா, உங்கள் குரு அறிவாளித்தான், நான் தான் தெரியாமல் பேசிவிட்டேன். நீங்கள் வேண்டுமென்றால் காய்கறிகளை சமைக்கும் முன் நீரில் கழுவி சுத்தம் செய்வது போல் உப்பை கழுவி சுத்தம் செய்து கொள்ளலாம் என்றார். இதை கேட்ட சீடன், இப்போதுதான் நீ சரியாக யோசித்து பேசியுள்ளாய், இந்தாருங்கள் பணம் என்று பணத்தை கொடுத்துவிட்டு அவர் சொன்னதை நம்பி மகிழ்ச்சியுடன் கிளம்பினான். போகும் வழியில் ஆற்றை கடந்து செல்லும் போது சீடனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த உப்பை அப்படியே எடுத்து சென்றால் குரு இது சுத்தமானது என்று கேட்டு கோபமடைவார். அதைவிட இந்த ஆற்று நீரில் உப்பை அலசி சென்றால் உப்பு சுத்தமாகிவிடும். குருவுக்கு இது சுத்தமானது என்றும் கூறலாம், அவரும் பாராட்டுவார் என்றவாறே உப்பை துணியுடன் நீரில் முக்கி எடுத்தான். தோளில் போட்டுக்கொண்டு சென்றான். போகிற வழியில் உப்பு முழுவதும் நீரில் கரைந்ததே போயிற்று. உப்பு கரைந்து போனதை அவன் உணரவில்லை. வீடு வந்தும் சீடன் வருவதைக் கண்ட குரு, வா வா, ஏன் தாமதம், உப்பு வாங்கிவிட்டேயா என்றார். உள்ளிருந்து அவசரமாக வந்தார். ஆமாம் குருவே, நீங்கள் கூறியது போல் சுத்தமான உப்பு வாங்கி வந்தேன் என்று துணிப்பையை கொடுத்தான் சீடன். அதை வாங்கி பார்த்த குரு, என்னடா பை காலியாக உள்ளது, எங்க உப்பு காணோம் என்றார். இல்லை குருவே, உப்பு வாங்கும்போது கடைக்காரனிடம் இது சுத்தமானது என்று கேட்டபொழுது உப்பை நீரில் கழுவி சுத்தம் செய்யலாம் என்றான். நானும் வருகிற வழியில் ஆற்று நீரில் உப்பை அலசி எடுத்து வந்தேன், அவ்வளவுதான் என்றான். இதை கேட்ட குரு, உன் யோசனை நல்ல யோசனைதான், ஆனால் உப்பு எங்கே போனது என்று சமையலை மறந்து போய் சிந்தனையில் ஆழ்ந்தனர். பரமார்த்த குருவும் சீடனும் பார்த்தார்கள். இவ்வளவு பெரிய முட்டாளாக இருக்கிறார்கள் என்று புலம்பி தள்ளினர்.